கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்கள். அவர் தஞ்சமும் அடைக்கலமுமாய் தேவன் இருக்கிறார். இந்த நாளில் நம்பணும், ஆண்டவர் என்னோட கூட இருக்கார். அதனால் நான் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். அதிகாலையில் நான் உம்மை துதிப்பேன். நீர் செய்த நன்மைகளை நினச்சி நான் சோத்தரிப்பேன் ஆண்டவரே. ஏனென்றால் என் பலனே உம்மை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள தேவனுமாய் இருக்கிறீர். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கார். அதனால் உங்களுக்கு நெருக்கம் உண்டாகும் போது, ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவர் எப்படி இருக்காரா? தஞ்சமாக இருக்கிறார். அதனால் அவர் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். பயப்படாதீங்க, தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாப்பார். எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக அதிகாலையில் தேவனுக்கென்று புகழ்ச்சியாய் பாடி கனப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். நிச்சயமாய் தேவன் உங்களோடு இருப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.